Velan சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தலைவர் வந்து பிச்சு உதறிட்டாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. இந்த சடங்கு சம்பிரதாயத்தை கண்டிப்பாக வந்து பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க வேதவள்ளி. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து இதெல்லாம் செய்யறதுல எனக்கு துளி கூட வந்து விருப்பமே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏகப்பட்ட பேர் வந்து மைக்கோட வந்து நீட்டுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து வள்ளிக்கும் வேலனுக்கும் நடந்த கல்யாணத்தில் உங்களுக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லாத கல்யாணத்தினால தான் நீங்கள் இது மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க கரெக்டாங்கிற மாதிரி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல மைக் வச்சிருக்கிற எல்லாரும். இப்போ நம்ம இதுக்கு என்ன விளக்கம் வந்து கொடுக்கறது? இப்போ இது மட்டும் தலைவர் காதில் வந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியலையேங்கிற மாதிரி ரத்னவேல் பாண்டியன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அப்போனா வள்ளியும் வேலனையும் வந்து பிரிக்க வைக்கிறதுக்கு தான் இப்போ அங்கே சதி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளி வந்து என்ன சொன்னாங்க கோர்ட்டில், நாங்கள் ரெண்டு பேர் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம்னு அவங்க சொன்னாங்க. அப்போனா இப்போ இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சோடனே நீங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி ரத்னவேல் பாண்டியன் வந்து கிட்ட கண்ணா அப்படின்னு கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. அக்கா எடுத்த முடிவை வந்து மீற முடியாது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அக்கா இப்போதைக்கு இந்த ஃபங்க்ஷனை வந்து எதுவும் வைக்கக்கூடாது, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லை தம்பி, இவங்களுக்கு வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன்லாம் எப்படி தெரிய போகுது, அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, நம்ம கடமையை வந்து செய்வோங்கிற மாதிரி ரத்னவேல் பாண்டியன் சொல்லியும் கேட்காம வேதநாயகி மாட்டுக்கும் வந்து ஒரு முடிவு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து தலைவர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இருக்கா தலைவர் தான் ஃபோன் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா டிவிலலாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னப்பா உன் வீட்டில் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து கண்ணாபின்னா திட்டுறாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்கிறது கேளு, நடக்குதா இல்லையா, ஆமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் இப்போ வேலைன்னா கூட்டிகிட்டு வந்துடுறேன், இப்போதைக்கு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, நம்மளோட ஆப்போசிட் டீம் இருக்கிறவங்க எல்லாரும் உன் வீட்டில் விஷயத்தை வச்சு தான் யா நம்ம பேரை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படியா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பல்ல கடிச்சிட்டு சும்மா இருக்க சொல்கிறியா, நான் வேலனை கூட்டிகிட்டு வரேன், அது வரைக்கும் அமைதியாக இருங்கிற மாதிரி சொல்லும்போது டிவியில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரேணுகா ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும். ஓ பெரிய அளவில் வந்துருச்சா, சூப்பர் சூப்பர், அப்போனா கண்டிப்பாக வந்து வேலனுக்கு ஆப்பு தான், வள்ளிக்கும் வேலனுக்கும் வந்து விவாகரத்து கூடிய சீக்கிரம் வந்து வாங்கிடலாம், அதுக்கப்புறம் என்ன நான் வேலனை வந்து கல்யாணம் பண்ணிடுவேன்னு சொல்லி கனவு கோட்டையில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. இது ரேணுகா ஃபேமிலிக்கு வந்து தெரிஞ்சிருது. ஏன்னா வரவங்க ஏகப்பட்ட பேரோட தான் வந்திருக்காங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மைக் எடுத்துகிட்டு வந்து இது எல்லாத்தையும் வந்து வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா வேலா நீ வாப்பா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது, இருங்கய்யா எங்கள் அம்மாவுக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதை மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு, அம்மா வீட்டு செலவுக்காக வந்து பணத்தை கொடுக்குறம்மா, தயவு செஞ்சு வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் முன்னாடி வந்து கொடுத்ததுனால அவங்களாலையும் எதுவும் கட்ட முடியல. அந்த இடத்துல உடனே வந்து வாங்கிட்டாங்க. அப்படியே கேஷுவலாக வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அம்மா இங்கே வேறு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது, அதனால தான் தலைவரே வந்து டேரெக்டாக வந்து வந்துட்டாப்புல, என் கல்யாணம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. வேக வேகமாக வந்து வந்துடுறாங்க நம்ம வேலனை கூட்டிகிட்டு. அந்த இடத்துல ஏகப்பட்டவர் மைக்கை வச்சுட்டு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுனால தான் நீங்கள் வந்தீங்களா, இருங்க ஒரு நிமிஷம், எடுத்தோம் கவுத்தோம்னு பேச முடியாது, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து பேச போகிறோம், நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தலைவர் வந்து வேலனை கூட்டிகிட்டு அப்படியே வந்து ரத்தினவேல் பாண்டியன் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. வேலா என்னப்பா அது, நீ பார்த்துக்கிட்டு எப்படிப்பா சும்மா இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னதுமா தலைவர் வந்துட்டாரு, ரத்தினவேல் பாண்டியனோட மனசை வந்து மாற்றிடுவார் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, இருங்கக்கா தலைவர் பேசட்டும், அவர் என்ன விருப்பத்தில் இருக்காரோ அதுபடியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, உன் வீட்டில் என்ன வேணால் நடக்கட்டும், நான் வந்து மூக்கு நுழைக்கிறதுல எனக்கு பிடிக்காது. ஏன்னா என் குடும்பமும் இருக்குல்ல, என் குடும்பத்தில் வந்து நீ ஏதாவது கருத்து சொன்னால் எனக்கு பிடிக்குமா, அதே மாதிரி தான். ஆனால் இந்த விஷயம் வந்து வெளியில் வராத வரைக்கும் தான் நம்ம எல்லாரும் வந்து ஒரே குடும்பம் தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். வள்ளிக்கும் வேலனுக்கும் வந்து இப்போ ஒன்று சேர்த்து வச்சிடலாம், அதுதான் நம்ம இப் இந்த நேரத்தில் நம்ம சமாளிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ இது எப்படி செய்ய முடியும், இதெல்லாம் பண்ணால் பெரிய பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாதுமா, இதுதாம்மா வழி, வேறு வழியே இல்லை. சரிங்க தலைவரே, நீங்கள் சொன்னால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும் ரத்தினவேல் பாண்டியன் வந்து சொல்லிடுறாங்க. இதைத்தான் நம்ம அங்கே பேச போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த மனநிலைமையில தான் உட்காரணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தலைவர் நம்ம ரத்தினவேல் ஐயா, அதுக்கப்புறம் வள்ளி வேலன் எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்களை சம்மந்தப்பட்ட விஷயத்தைப்படி பாருங்கள், எதுவுமே வந்து தப்பு நடக்கலை. தம்பி கட்டின தாலி இன்னமும் வள்ளி கழுத்தில் தான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் இந்த கல்யாணம் வந்து பண்ணியிருக்காங்க. ரத்தினவேல் கூடயே வந்து இருபது வருஷமாக வந்து இருக்கான் வேலன். இதனால அவன் மாப்பிள்ளையாக கிடச்சதுக்கு அவன் சந்தோஷம்தான் படுறான். ரத்தினவேல் என்னப்பா நீயே சொல்லுப்பா அவன் வாயால். உடனே வந்து அவங்களும் கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. ரத்தினவேலும் வந்து சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் முன்னாடியே எனக்கு தெரியாமல் போச்சு, தெரிஞ்சிருந்தா இவங்க கல்யாணத்தை நானே நல்லபடியாக பண்ணி வச்சிருப்பேனே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. என்னம்மா மாமா வந்து இப்படியெல்லாம் வந்து வாக்குறுதி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இனிமேட்டு வள்ளியையும் இந்த பக்கம் வேலனையும் பிரிக்கவே முடியாதா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அமைதியாக இருப்போம், இப்போதைக்கு சும்மா பேச்சுவார்த்தையில் தானே பண்ணுறாங்க, அது வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே கேஷுவலாக வந்து அவங்க ரெண்டு பேரும் கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்தோன்னு வந்து க செம்ம கடுப்பில் இருக்காங்க அந்த இடத்துல. ரேணுகா ஃபேமிலியெல்லாம் அச்சச்சோ நம்மளால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து வந்திருக்கா அப்படின்னு சொன்னேன், இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லி ரேணுகா வந்து அவங்க அப்பா அம்மாட்ட சொல்கிறாங்க. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க, இப்போ அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து வெளியில் கொண்டு வரணும்னு எதுவும் தேவை இருக்கா, அவங்க மாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணியிருந்தா கூட நிச்சயம் ரத்தனவேலுக்கும் இந்த கல்யாணத்துலேயும் துளி கூட சம்மந்தம் இல்லை, பிடிக்கலன்னு நமக்கு தெரியும். இப்போ அவங்க வாயாலேயே வந்து அவங்க ரெண்டு பேரையும் ஏற்றுக்கிற மாதிரி நீ செஞ்சிட்டியேன்னு சொல்லி கார்த்திலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. உனக்கு பேச்சியம்மா மூலியமாக நல்லது செய்யலான்னு பார்த்தா இப்படி பண்ணி வச்சிட்டியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது எனக்கு இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கனவாக கண்டேங்கிற மாதிரி ரேணுகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா உங்கள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அது எங்களுக்கு தெரிஞ்சோன்னு வந்து நீங்கள் மாற்றி சொல்கிறீங்களோ தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேட்டுக்கு இந்த விஷயத்தை வந்து அப்படியே விட்டால் சரி வராது, என்ன பண்ணலாம்? சரிம்மா உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து இவங்களுக்கு இன்னொரு வாட்டி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல ரஞ்சித்துக்கும் வேதநாய்க்கும். என்னது இன்னொரு வாட்டி கல்யாணமா? என்ன தலைவரை எப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க, சும்மானு இருங்க, இங்கேருந்து எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது, எஸ் சார் இவங்க ரெண்டு பேரும் தான் இன்னொரு கல்யாணம் நடந்திருக்கே, அது சட்ட ரீதியாக வந்து நடக்கலை இல்லைம்மா, நீங்கள் ஒன்று சொல்கிறது புரியலையே, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன், அதுக்கான ஏற்பாடு எல்லாம் நடக்கட்டும்னு அஞ்சு நிமிஷத்தில் வந்து அதுக்கேற்ற மாதிரி அதிகாரிங்க எல்லாருமே வந்துடுறாங்க. தலைவரே இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து விருப்பம் இல்லாமல் தான் வந்து இருக்காங்க, வள்ளிக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை வேலனை, இப்போதைக்கு அதெல்லாம் எதுவும் பேச முடியாது, அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் வந்து ரெண்டு பேர் லவ் பண்ணியிருக்கனால தான் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து மூக்கு நுழைக்காதீங்க, நான் யார் பேச்சும் கேட்குறதா முக்கியம் இல்லை, எனக்கு என்னோட டீம் தான் ரொம்ப முக்கியம், அதுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் பார்த்துப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க அந்த தலைவர். உடனே என்னப்பா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் நடக்க போகுது, இனிமேட்டுக்கும் யார் யாரோ என்னென்னமோ பேசுவாங்க, அதுக்கேற்ற மாதிரிலாம் எங்கள்கிட்டலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி அந்த தலைவர் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து ரெண்டு பேரும் வந்து மாலையை வந்து மாற்றிக்கிறாங்க. மாலையை வந்து கையில் கொடுத்தோன்னா சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே கேஷுவலாக வந்து கையெழுத்தெல்லாம் வந்து போடுறாங்க ரெண்டு பேரும். இது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக வந்து எடுக்கிறாங்க. இதுதான் உண்மை. உண்மையிலேயே வந்து வள்ளிக்கும் வேலனுக்கும் பிடிச்சி போய் தான் கல்யாணம் வந்து நடந்திருக்கு. இதை வந்து அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. இதுதான் உண்மைங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நீளமாக மைக் வச்சுட்டு இருக்கிற எல்லாரும். இதை பார்த்தோன்னா அப்பாடா நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தலைவரும் ரத்தினவேலும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் ஹாப்பியாக தலைவரே அப்படின்னு சொல்லி ரத்தினவேல் வந்து கேட்டோன்னே, ஆமாப்பா நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும் தலைவரே, வேறு எனக்கு என்ன என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க நம்ம ரத்தினவேலும். அம்மா என்னம்மா நீயா ஒரு முடிவு பண்ண அது நமக்கே ஆப் ஆயிடுச்சேங்கிற மாதிரி வேதநாயகி வந்து கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம ரஞ்சித்து வெயிட் பண்ணி பார்ப்போம்.